அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, டாப்ஸ் தான் வந்து கலெக்ஷன் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வெளியில தான் இப்போ வந்து ஒரு கடைக்கு போய் நான் கலெக்ஷன் காமிக்க போகிறேன். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப நாளாக ஏன் வீடியோ போடல போடல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சிஸ்டர் வந்து உங்களுக்கு என்னாச்சு, உடம்பு நல்லா இருக்கா அப்படி கேட்டு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்பில். நான் அல்ஹம்துலில்லா நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் வீடியோ போட முடியல. என்ன சொல்கிறது, நோன்பு கழிச்சதுக்கப்புறம் நோன்பு இருபத்தி எட்டில் ஜுரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நோன்பு கழிச்சதுலேருந்து வீடியோ பெருநா முடிஞ்சு வீடியோ போடவும் முடியல. சுத்தமாக என்னன்னே தெரில, வீடியோ எடுக்கவும் இதாக இருக்குது. எதுவும் சாலம் எதுவும் ஆர்டர் போடவே இல்லை. இன்ஷால்லா இதுக்கப்புறம் கண்டினியூவாக நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறையா சிஸ்டர் வந்து ஏன் போடல, போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு நிறையா மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. எல்லாத்துக்குமே ஜஸாக்கல்லா ஹைர். இதே மாதிரி எப்போதும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கப்புறம் வந்து டாப்ஸ் கலெக்ஷனும் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் வரும். பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம டாப்ஸ் பார்க்குறதுக்கு வந்தாச்சு. எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் டாப்ஸோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியும். உங்களுக்கு டாப்ஸ் வேணும்னா எது எது வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. வாங்க இப்போ பார்த்துருவோம்.
ஸோ உங்களுக்கு லாங் ஃப்ராக் வரும், full frock with diamond work வரும். ஃபுல்லாக டைமண்ட் ஒர்க் இருக்கும். ஹிப்பில் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஃப்ராக் மாடலில் ஹிப்பில் இந்த மாதிரி பெல்ட் வரும். த்ரீ டி பிரிண்டில் போட்டுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஜூம் கிளாத்தில் வரும் போடுறதுக்கும். த்ரீ டி பிரிண்டில்
இது என்ன மெட்டீரியல் பா? Zoom cloth.
Zoom கிளாத்தில் வரும்.
டாப்பு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரேட்டு சொல்லிடுங்க பா.
ரேட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஹிப்பில் இந்த மாதிரி பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. ஒர்க் பெல்ட் வந்துடும் ஹிப்பில். Long frock forty forty eight inch length வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஸ்லீவில் வரும். ஃபுல் ஸ்லீவில் இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் இதில் லாவெண்டர் கலர் வரும். இந்த கலர் போட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கும் துணி உங்களுக்கு. ஆமாம்,
சைஸ் இது size bye
side forty four forty eight inch L சைஸில் வரும். ஹிப்பில் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஃப்ராக் மாடலில் வரும்.
இல்லை அடுத்த கலர்.
இதில் இன்னொரு கலர் இருக்குது. ப்ளூ கலர் வரும், ஸ்கை ப்ளூவில் வரும். இன்னும் ஃபுல் ஃப்ராக் மாடலில் வரும். ஹிப்பில் பெல்ட் வந்துடும். துணி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். போட்டுருக்க ஃபீலிங்கே தெரியாது உங்களுக்கு. ஃபுல் ஸ்லீவில் வரும். ஹிப்பில் பெல்ட் வந்துடும்.
Next model long frock வரும், த்ரீ டி பிரிண்ட் வரும், full and full diamond work வரும், ஃபுல் ஸ்லீவ்ல இருக்கும். ஹிப்பில் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும்.
இது இப்போ நீங்கள் காட்டுறது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரடா?
எல்லாமே மோஸ்ட்லி ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். எங்கேயுமே கிடையாது. மோஸ்ட்லி செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் விற்கிறாங்க வெளியில்.
ரெண்டு பீஸ் எடுத்தா
ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் வரும். ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும்.
அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
ஹிப்பில் ஹிப்பில் இந்த மாதிரி பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல் ஸ்லீவ்ல வரும். இந்த கலர் பாருங்க, டிஃப்ரெண்டான கலரு. எல்லாமே த்ரீ டி பிரிண்ட்ல இருக்கும். Full and full stone work, diamond stone போட்டிருப்போம். ஹிப்பில் இந்த மாதிரி பெல்ட் வந்துடும் உங்களுக்கு.
இது size
Length forty forty four இன்ச்சே வரும். ஃபுல் ஸ்லீவ்ல வரும். எல் சைஸில் வரும். இது ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு. ஹிப்பில் இந்த பெல்ட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பெல்ட் வந்துடும். ஹிப்பில் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு ஹிப்பு. இடுப்பில் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. ஸ்லீவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பப் ஸ்லீவில் கொடுத்துருப்போம். இந்த பக்கத்தில் பப் ஸ்லீவில் வரும். போட்டுக்க கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஜூம் கிளாத் மாடலில் இருக்கும். பபிள்ஸ் கிளாத்து ஜூம் கிளாத் வரும். துணி நல்லா இருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு. இது மெரூன் கலரில் இருக்கும். இதில் ஒரு பிரிண்ட், இதுவும் துணி நல்லா இருக்கும் போடுறதுக்கு. ஹிப்பில் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஸ்லீவில் வரும். இந்த கலர்ஸ் டிஃப்ரெண்டான கலரு. ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவில் வருது.
இது சைஸ் பாய்.
சைஸ் எல் சைஸில் வரும். ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு ஹைட் வரும். இது கலர் டிஃப்ரெண்டான கலரு, கிரேல க்ரீன் மாதிரி ஒன்று இருக்கும். ஃபுல் லாங் ஃப்ராக் வரும். ஃபார்ட்டி எயிட் இன்ச்சு ஹைட்டு. கை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எலாஸ்டிக் கையில் கொடுத்துருப்பாங்க. நெக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் லென்த் மாதிரி இருக்கும். ஃபுல் ஃப்ராக் மாதிரி மேக்ஸில் ஃபுல் ஃப்ராக்கு வித் பெல்ட் வந்துடும். பெல்ட் நல்லா இருக்கும் போடுறதுக்கு. ஃபுல்லாக பெல்ட் இது மாதிரி ஒர்க் பண்ணியிருப்போம். ஹிப்புல பெல்ட் இது மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஃபோர் நைன்ட்டி வரும் இது. ஃபோர் நைன்ட்டி வரும். ஹிப்பில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். கை பஃப் கை வரும். இடுப்பில் இந்த மாதிரி பெல்ட் கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஃபுல் ஃப்ராக் மேக்ஸி மாதிரி இருக்கும்.
இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே ஐநூறுரூவா. ரெண்டு டாப் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங், அப்படித்தானே பாய்?
ஆமாங்க சார். இது லாங் ஃபுல் ஃப்ராக் மாதிரி லென்த்தில் வரும், ஃபுல் லென்த்தில் வரும். கை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேம் மேக்ஸில் பபிள்ஸ் கிளாத்தில் வித் ஷால் வந்துடும் உங்களுக்கு. ஷாலும் பெருசாக இருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு. வித் ஷாலோட வரும் உங்களுக்கு மேக்ஸில். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். மெரூன் கலரில் ஒயிட் கொடுத்துருப்போம். எல்லாமே த்ரீ டி பிரிண்ட்ல இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே கொஞ்சம் டார்க் கலர், அந்த இது ஃபர்ஸ்ட்ல நீங்கள் பார்த்ததுலேயே dark colour, full sleeve with shawl வந்துடும் உங்களுக்கு. ஷாலும் லென்த் பெருசாக இருக்கும் உங்களுக்கு, சுற்றி போடுற மாதிரி. இன்னும் அந்த ஃபேன் ஆஃப் பண்ண. ஆமாம், இது பாருங்க, இந்த பிரிண்ட் சூப்பராக இருக்கும். ஃபுல் ஃப்ராக்ல ஃபோர் நைன்ட்டி வரும் இது. ஃபுல் ஃப்ராக்கு ஹிப்பில் பெல்ட் வச்சு வரும். Forty eight inch height, L சைஸில் வரும். கிளாத்து சூப்பராக இருக்கும் போடுறதுக்கு. Full and full stone work பண்ணியிருப்போம் உங்களுக்கு. இந்த மாடல் பாருங்க, எக்ஸ்எல்ல வருது. த்ரீ டி பிரிண்ட்ல பிளாக்ல கிரீன் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்கோம். நெக்கு டிஃப்ரெண்டாக இருக்கும். ஹிப்பில் பெல்ட் வரும். ஸ்லீவும் டிஃப்ரெண்டாக உங்களுக்கு கீழே பாட் ஒர்க் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. Full and full diamond work வரும். பிளாக்ல கிரீன் ப்ளூ வரும். ப்ளூ பிரிண்ட் வச்சு ஸ்லீவ் டிஃப்ரெண்ட் அழகாக இருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு. ஸ்லீவ்ல பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருப்போம். ஃபுல் லென்த் வரும். அம்பர்லாவும் லேயர் பெருசாக வச்சுருப்போம் உங்களுக்கு போடுறதுக்கு. ஃபுல் ஃப்ராக் மாதிரி வரும். அம்பர்லா ரொம்ப லாங்காக இருக்கும். ஹிப்பில் நம்ம பெல்ட்டு கொடுத்துருப்போம். எலாஸ்டிக் வரும். கையில் பஃப் கை கொடுத்து வச்சுருப்போம் உங்களுக்கு. இடுப்பில் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் த்ரீ டி பிரிண்ட்டில் நல்லாயிருக்கும். லைட் கலரில் டார்க் கலர் பிரிண்ட் கொடுத்து வச்சுருப்போம். போட ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. இந்த கலர் பாருங்க, இந்த கலர் சூப்பர் கலர். ஒயிட் கலரில் பர்பிள் கலர் கொடுத்துருக்காங்க. ஹிப்பில் இந்த மாதிரி பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. பெல்ட் வந்துடும். ஃபுல் லென்த் மாதிரி இருக்கும். Forty eight inch height, L சைஸில் வரும். த்ரீ டி பிரிண்ட்டில் கொடுத்துருப்போம். கையும் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. நியூ மாடல் கை கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் கை கொடுத்து கை கொடுத்துருப்பாங்க. போட ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும். கை டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு.
கை நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது நெக்கு we நெக்கில் கொடுத்துருப்போம். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, பிளாக்ல பர்பிள் கலர் ஃபுல்லாக ஒர்க் இருக்கும். ஃபுல் ஹேண்டில் வரும். லேயர் அம்பர்ல லேயரும் பெருசாக வச்சுருப்போம் உங்களுக்கு. லேயரும் பெருசாக இருக்கும். இடுப்பில் இந்த மாதிரி பெல்ட்டு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் பெல்ட் போட்டுக்கலாம் நீங்கள். ஹைட்டும் கூட இருக்கும், லென்த்தும் சூப்பராக இருக்கும். அதே மாடலில் க்ரீன் இருக்குது. ப்ளூவில் த்ரீ டி பிரிண்ட் இருக்கும். லாங் ஃப்ராக்கு வித் ஹிப்பில் இந்த மாதிரி பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. துணியில் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. ஃபோர் நைன்ட்டி வரும். ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும்.
இப்போ அடுத்தது வந்து நைட்டி பார்க்க போகிறோம். நைட்டி ரொம்ப நாளாக வந்து எல்லாரும் நைட்டி போடுங்க நைட்டி போடுங்க கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ அடுத்தது நைட்டி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நல்லா சூப்பர் குவாலிட்டியில் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கம்பெனி ஐட்டம். அதுக்கு வந்து சாலும் வந்துடும் உங்களுக்கு. போய் ஒரு நாலஞ்சு பீஸ் காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இன்னும் வேணும் அப்படின்னா நான் அடுத்தது வேறு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இது சொல்லுங்கள் பாய். இந்த நைட்டி
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவில் வரும் உங்களுக்கு. வித் ஷால் வரும். Premium quality, hundred percent cotton. Quality சூப்பராக இருக்கும். பிரிண்ட் எந்த மிஸ்டேக் எந்த ப்ராப்ளம் வராது. அகல் நைட்டு கூட இருக்கும். கம்பெனி ஐட்டமாக இருக்கும். போட்டுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது. இன்னும் கலர் வேண்டாம் கூட ஃபோட்டோ அனுப்புவாங்க. இதில் ஒரு அஞ்சு கலர் காமிப்பாங்க. இன்னும் கலர் வேண்டாம் நிறைய இருக்கு கலர். இது இந்த மாதிரி ஃபுல் நைட் வந்துடும். வித் ஷால் வந்துடும் உங்களுக்கு. ஷாலும் ரொம்ப பெருசாக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு.
ஷால் எத்தனை மீட்ரு?
ரெண்டு மீட்டர் ஷால் வந்துடும் உங்களுக்கு.
ரெண்டு மீட்ரு.
இதில் கலர்ஸ் மொத்த கலர்ஸு இது எல்லாமே துணியோட சேர்ந்த பிரிண்ட்டு. த்ரீ ஃபோர் ஸ்லீவில் வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டி வித் ஷாலோட வரும் உங்களுக்கு. இது பிளாக்ல blue colour print with shawl. Shawl ரெண்டு மீட்ரு வரும். த்ரீ ஃபோர் ஸ்லீவில் வரும். ப்ரீமியம் குவாலிட்டி, போட்டுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே மோஸ்ட்லி டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. கலர்ஸும் நல்லாயிருக்கும். பிரிண்ட்டும் உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயும் வித் ஷால் வரும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். உங்களுக்கு டாப் லுக்கில் காமிக்கும் உங்களுக்கு. இது ப்ரௌன் கலரில் இருக்கும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். வித் ஷால் வரும். போட்டுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Pure cotton, hundred percent premium quality. குவாலிட்டியில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் எதுவுமே இருக்காது. போட்டுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Purple colour
இந்த ஒரு ஷால் மட்டும்
with shawl. Shawl open பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஷாலு லென்த்து ஹைட் ரெண்டு மீட்டருக்கு குறையாம இருக்கும். த்ரீ ஃபோர் ஸ்லீவில் வரும்.
ஹைட் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சு வரும்.
வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு. அடுத்தது காட்டன் ஷால் ஒன்று ஒன்று காமிக்கிறேன் பாருங்க.
இல்லை கலர்ஸ் வேணால் நிறையா இருக்குது. இது ரெண்டே கால் மீட்ரு ரெண்டே கால் மீட்ரு வரும் உங்களுக்கு.
நைட்டி ரேட்டு சொல்லவே இல்லையே பாய்.
நைட்டி ரேட் வந்து த்ரீ நைன்ட்டி வரும். மூணு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். த்ரீ பீஸ் எடுக்கு மூணு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Three ninety ஆமாம்,
Three ninety. நிறையா பேர் தொழுகை ஷால் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவங்கெல்லாம் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க.
நூறுரூபா வரும் ஷாலு. ரெண்டே கால் மீட்ரு வரும். இதில் நிறைய பிரிண்ட் இருக்குது. இன்னும் பிரிண்ட் வேண்டால் கூட ஃபோட்டோ அனுப்பி விடுவாங்க.
இதில் ஃப்ரீ ஷிப்பிங் வராது. இந்த ஷாலோட ரேட்டு நூறுரூவா. நல்லா பெருசாக தான் இருக்குது. நீட்டு ரெண்டு மீட்ரு, ரெண்டே கால் மீட்டரா?
ரெண்டே கால் மீட்ரு வரும். பார்டர் நல்லா இருக்கும்.
ரெண்டே கால் மீட்ரு, அகலம் ஒரு மீட்ரு இருக்குமா?
ஆமாம், அகலம் ஒரு மீட்டரில் வரும். அகலம் நீட்டும் எல்லாமே கூட இருக்கும். பியூர் காட்டன் மிக்சிங் எதுவுமே இருக்காது. துணி நல்லா இருக்கும் போடுறதுக்கு. இன்னும் நிறைய கலர் இருக்கு. டார்க் கலர் வேணா டார்க் கலர் ஒன்று இருக்கு. நீங்க போட்டோ அனுப்ப சொன்னா போட்டோ அனுப்புவாங்க. நூறுரூபா வரும். ரெண்டே கால் மீட்ரு வரும். பியூர் காட்டன் மிக்சிங் அறவே இருக்காது.
இந்த ஷால் வந்து ஒரு ஷாலோட ரேட்டு நூறுரூவா. நீங்கள் வந்து ஒரு எட்டு ஷாலுக்குள்ளே எடுக்கலாம். ஒரு கிலோவுக்கு நாற்பது ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வாங்குறாங்க. நீங்கள் வந்து எட்டு ஷால்குள்ளே எடுக்கலாம், ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஒன்று எடுத்தாலும் ஐம்பது ரூபா ஷிப்பிங்கு, நீங்கள் எட்டு எடுத்தாலும் ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். அடுத்தது மக்கனா பார்க்கலாம். மக்கனாவும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு
மக்கள் ஆரி ஒர்க் மக்கள்லாம் டாப்ல மட்டும் இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணியிருப்போம். ரேட்டு கம்மியாக தான் வரும்.
சூப்பராக இருக்கு.
ஒன் சிக்ஸ்டி வரும். எல்லா சைஸுமே இருக்கு. இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும். பத்து பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. ஒன் சிக்ஸ்டி வரும். இருபத்தி ஆறு சைஸ் ஒரு இருபத்தி ஆறு சைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி வரும். அதுக்கு மேலே பத்து பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். துணியே நல்லா இருக்கும்.
அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
இது இது என்ன சைஸ் பாய்?
இது இருபத்தி ஆறு சைஸ், டுவெண்ட்டி சிக்ஸு.
எத்தனை வயசுக்குள்ள போடலாம்?
ஒரு ஆறு வயசு அந்த மாதிரி போடலாம். ஆறு வயசு இந்த மாதிரி போடுறது.
சூப்பராக இருக்கு.
அதில் நிறைய கலர்ஸ் நிறையா இருக்குது. என்ன கலர்ஸ் வேணாலும் இருக்கும். கலர்ஸ் கேட்டால் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பிளாக்காக பிளாக் கூட செப்பரேட்டாக இருக்குது. எல்லாத்துலேயும் டாப்பில் மட்டும் இந்த மாதிரி ஆறு
இதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் உண்டா? ஷிப்பிங்
ஷிப்பிங் சார்ஜ் நாலு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங், ஃபோர் பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தருவாங்க. கீழே பிளெயினாக இருக்கும், கட் ஒர்க்கில் இருக்கும். பேக்கில் வந்து கொஞ்சம் கட்டிங் பெருசாக இருக்கும், ஃப்ரண்டில் வந்து சின்னதாக இருக்கும். டாப்பில் மட்டும் இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வெளியில் எங்கே போனாலும் ஒன் நைன்ட்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி விற்கிறாங்க. பார்டரில் மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்போம் உங்களுக்கு, பெல்ட் ஒர்க் மாதிரி. நம்மள்ட்ட நூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். சைஸ் மாற மாற பத்து ரூபா கூட போகும் உங்களுக்கு. போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். டாப்பில் மட்டும் இந்த மாதிரி ஒர்க் வரும். இது எல்லா கலருமே இருக்குது. ரெண்டு மாடலில் வரும். ஒயிட் ஸ்டோனில் இருக்கும், அதே மாடலில் கோல்டு ஸ்டோனில் இருக்கும் உங்களுக்கு. டாப்பில் மட்டும் வரும். இதுலேயே மலேசியன் மக்கனாவும் இருக்குது. மலேசியன் மக்கனா காமிக்கிற பாருங்க. டபுள் லேயரில் ஷிஃபானில் புதுசாக வந்திருக்கிறது. எங்கம்மா இருக்கு? எங்கம்மா? டபுள் லேயரில் ஷிஃபானில் இருக்கும். இப்போ நிறைய பேர் ஷிஃபான் மக்கனா கேட்குறாங்க. மலேசியன் மக்கனால டபுள் லேயர் இருக்கும், ஷிஃபான் கிளாத்தில் வரும். ஃப்ரண்ட் சைடும் நல்லா இருக்கும் போடுறது உங்களுக்கு. டபுள் கலரில் ஷிஃபான் துணியில் வரும், பிளெயினாக இருக்கும். போட்டால் லுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க. ரேட்டு வந்து ஒன் எயிட்டி வரும். சைஸ் மாற மாற பத்து பத்து ரூபா கூட வரும். நாலு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு உங்களுக்கு. ஷிஃபானில் மக்கனா வந்துருக்கு புதுசாக, நல்லா இருக்கும் போடுறதுக்கு. மலேசியன் மக்கனா வரும். இதுலேயே பார்டரில் ஸ்டோன் ஒர்க் வச்சும் இருக்குது.
இதுல கலர்ஸ் காட்டிடு. அப்படியே
நல்ல கலர்ஸ். இல்லை கலர்ஸ் நிறையா இருக்குது.
அப்படியே அப்படியே காட்டு.
ப்ரௌன் வித் கிரே மாதிரி இருக்கும். பிளாக்ல வந்து பிஸ்தா கிரீன் இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ரெண்டு டபுள் கலர் வரும். ஷேட் டபுள் ஷேட்ல வரும் இந்த கிளாத் உங்களுக்கு.
சிம்மர் கிளாத்தா? இது சூப்பரா இருக்கு.
ஸ்டிம்மர் கிளாத், இது துணி நல்லா இருக்கும் போடுறதுக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கும் போகிற. இது மலேசியன் மக்கள்லாம் த்ரீ டி பிரிண்ட்ல வரும். இது நிறைய பேர் இதுவும் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி த்ரீ டி பிரிண்ட்ல வரும் மலேசியன் மக்கானா. ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி கட் ஒர்க் பண்ணி பார்டரில் மட்டும் ஸ்டோன் பண்ணியிருப்பாங்க. கிளாத்து சூப்பராக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு. இது ஒன் சிக்ஸ்டி மட்டுமே, நூற்றி அறுபது ரூபாய் வரும். சைஸ் மாற மாற பத்து பத்து ரூபா கூட வரும். ஃபோர் பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. இல்லை நிறைய கலர்ஸ் இருக்குது, எந்த கலர்னாலும் கொடுப்பாங்க. துணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். துணி சூப்பர் துணி இது.
இதுல நாலு கலரா?
இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் நாலு கலர் மட்டும் கலர் காமிக்கிறேன், நிறையா இருக்குது.
அந்த மாடல் நிறைய கலர்ஸ் என்ன இருக்குது, நிறைய கலர், சைஸ் எல்லா சைஸுமே இருக்கும். ரேட்டும் கம்மியாக இருக்கும், டிசைன் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு. இந்த மக்கனா பாருங்கள், இதுவும் கலர் கிளாத் நல்லாயிருக்கும், பிளெயினில் வரும். என்ன கிளாத் மாதிரி?
இது வந்து பாப்கார்ன் பாப்கார்ன் மாதிரி
ஸ்டிம்மர் கிளாத், பாப்கார்னில் ஸ்டிம்மர் கிளாத் மாதிரி இருக்கும். டபுள் லேயரில் டபுள் கலரில் நல்லாயிருக்கும், டபுள் ஷேடில் காமிக்கும். கோல்டு எடுத்து பர்பிள் கலரில் காமிக்கும். இதில் எல்லா சைஸுமே இருக்குது. இது நூற்றி முப்பது ரூபா வரும். சைஸ் மாற மாற பத்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஃபோர் நாலு பீஸ் மேலே எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. இது போட்டால் லுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பொம்மைக்கு போட்டிருக்காங்க பாருங்க. இது கட்டிங் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
சூப்பரா இருக்கு. ஷால் வந்துச்சு, இந்த மாதிரி இப்போ மக்கனும் வந்திருக்கு. அடுத்து
ஃபுல் லேயரில் வரும். ஷிஃபான் மக்கானா டபுள் லேயரில் இருக்கும். போட்டுக்க டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. இப்போ நிறைய பேர் இதான் எடுக்கிறாங்க. ஷிஃபானில் டபுள் லேயர் வச்சு மக்கானா எடுக்கிறாங்க. இது forty forty inch forty four inch எல்லாமே எல்லா இன்ச்சும் இருக்கும்.
பெரியவங்க யூஸ் பண்றது
போட்டுக்க நல்லா இருக்கும். இப்போ நிறைய பேர் ஸ்ட்ரிம்
சிஃபான்
ஷிஃபான் மக்கானா இது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மக்கானா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இது பாத்தீங்கன்னா சிஃபான் மெட்டீரியல்ல டபுள் லேயர் கொடுத்துருக்காங்க. கிளாத் நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளவு பெருசுல இருக்கு பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்க. நிறைய பேர் மக்கானா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாட்ஸ்அப்ல ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்ல மட்டும் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
இல்லை சைஸ் இருக்கு.
சைஸ்
சைஸ் ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கு. சிங்கிளும் இருக்கு, டபுளும் இருக்குது. டபுள் லேயரு, சிங்கிள் லேயரும் இருக்கு, டபுள் லேயரும் இருக்கு. நிறைய பேர் இப்போ நல்லா மாடலாக போயிட்டு இருக்கு.
ரேட்டு
நிறைய பேர் கேட்குறாங்க. ரேட்டு முந்நூற்றி இருபது ரூபா வரும். வெளியில ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் விற்கிறாங்க. முந்நூற்றி எண்பது ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா வரும் உங்களுக்கு. ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வந்து லாங் ஃப்ராக்ல ஃபுல் ஃப்ராக் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும் உங்களுக்கு. துணி சர்ப்ளஸ் துணி, ஃபுல் லென்த் வரும். ஆஃபர் டாப்பு சம்மர் ஆஃபரில் பிக் செல்லில் போயிட்டுருக்கு. முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். அம்பர்லா லேயரும் பெருசாக இருக்கும் உங்களுக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் இதுவும் துணி கிளாத்து சூப்பராக இருக்கும். லாங் ஃப்ராக் வரும். ஓவர்லாக் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். கம்பெனி ஐட்டமாக இருக்கும். ஸ்லீவும் ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். ஃபுல் லென்த்தில் வரும். ஃபுல் ஸ்லீவ் மாதிரி இருக்கும்.
எல்லாமே காட்டன் தானே பாய்?
எல்லாமே பியூர் காட்டன் இருக்கும். சர்ப்ளஸ் துணி, குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே முந்நூற்றம்பது ரூபா அப்படித்தானே பாய்?
இப்போ காமிச்சிருக்க எல்லாமே த்ரீ ஃபிஃப்டியில் வரும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அம்பர்லா ரொம்ப பெருசாக இருக்கும். உங்கள் லேயர் பெருசாக கொடுத்துருப்போம். Forty four inch height, pure cotton mixing அறவே இருக்குது. கம்மி ஹைட் இதில் வரும். ஃபுல் லென்த்தில் வரும். சம்மர் ஆஃபில் போயிட்டு இருக்கு.
சைஸ் எல்லா சைஸ்லேயும் இருக்கா உங்களுக்கு?
எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இதில் எல்லாமே இருக்குது. எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. எல்லா சைஸுமே இருக்குது. எல்லா சைஸுமே எடுத்துக்கலாம். அதெல்லாம் பாருங்க, நேவி ப்ளூவில் நல்லா இருக்கும். அம்பர்லா ரொம்ப லாங்காக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. கீழே பார்டரில் உங்களுக்கு இப்போ சம்மர் போட்டுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல் ஸ்லீவில் வரும். சேம் அதே ஆஃபரில் ஆலியா கட்லேயும் இருக்குது. எல்லாமே சர்ப்ளஸ் துணி, பியூர் காட்டன், மிக்சிங் ஏறவே இருக்காது. துணி சூப்பராக இருக்கும். போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஷிப்பிங் சார்ஜ் இருக்கா பாய்?
நாலு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் தருவோம். த்ரீ ஃபிஃப்டி வரும். இந்த கலர்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. லைட் கலரில் வரும். பார்டரில் வந்து நேவி ப்ளூ கலர் கொடுத்துருப்பாங்க. ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சு ஹைட்டு வரும். எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஃபுல் ஸ்லீவில் வரும் உங்களுக்கு. இன்னும் கலர் வேணால் நிறையா கலர் இருக்குது. ஃபோட்டோ வேணால் கூட அனுப்பி விடுவாங்க. நேவி ப்ளூவில் வரும். எல்லாமே துணியோட சேர்ந்தது, எதுவுமே பிரிண்ட் கிடையாது. ஜெய்ப்பூர் காட்டன், சர்ப்ளஸ் துணி. துணி எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாத்தையும் ஓவர்லாக் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும்.
இதில் இன்னும் நிறைய கலர் எல்லாம் நிறைய கலர் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய கலர் இருக்குது. ஆஃபரில் போய்ட்டு இருக்கிறது. கிளாத்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிச்ச டாப்ஸு, அப்புறம் அந்த தொழுகை ஷாலு, மக்கனா எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, ஒன்லி வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் தெரியல அப்படின்னா மெசேஜ் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.